உண்மையிலேயே இந்த கடினமான நேரத்தில் தங்களோட உயிரையும் பணையம் வச்சு மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கும் அத்தியாவசியமான சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிற மருத்துவ பணியாளர்கள், சுகாதாரத்துறையோட சம்பந்தப்பட்டிருக்கிறவர்கள், குறிப்பாக களத்தில் நின்று செய்திகளை மக்களுக்கு உடனுடனே கொடுத்து கொண்டிருக்கிற ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சல்யூட். இன்றைக்கு இரவு இந்த புயல் வடமாகாணத்தை தாக்கும் சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய வானிலை அவதான நிலையமாக இருக்கலாம், சில பேராசிரியர்கள், சிரேஷ்ட விரிவுரையாளர்கள், இந்தியாவினுடைய வானிலை அவதானிப்பு நிலையம், சர்வதேச நிறுவனங்கள் சொல்ற மாதிரி சனிக்கிழமை வரைக்கும் இந்த புயலினுடைய தாக்கம்ன்றது இலங்கைக்கு இருக்கும். கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை, மட்டக்களப்பு இந்த ரெண்டு மாவட்டங்களுக்கும் இந்த புயல் காரணமா நேற்று இருந்த மாதிரியான பாதிப்பு கிடையாது. மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களை விட்டு புயல் வெளியேறி இருக்கு. இந்த மேப்ல காட்டப்படுற மாதிரி, இந்த மேப்ன்றது இலங்கையில் இருக்கிற முன்னணி ஊடக நிறுவனங்களும் சர்வதேச நிறுவனங்களும் பயன்படுத்துற ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்ல காட்டப்படுற மாதிரி இப்ப இந்த நேரத்துல வந்து புயல் இன்றைக்கு இரவு எங்க மையம் கொண்டிருக்குன்னு சொன்னா திருகோணமலை கடற்பரப்புக்கு பக்கத்துல இருந்தது. இப்ப திருகோணமலைக்கு கொஞ்சம் உள்ள வந்திருக்கு. பதவியவுக்கு மேல இந்த நேரத்துல இந்த புயல் மையம் கொண்டிருக்கு. இதனால அதிகமான பாதிப்புன்றது வடமாகாணத்துக்கு இருக்கும்ன்றதை யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர், புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜாவும் கூட எதிர்வு கூறியிருக்கிறார். இலங்கை வானிலை அவதான நிலையமும் எதிர்வு கூறியிருக்கு. இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள்ல நாளைக்கு அதிகாலை வரைக்கும் வடமாகாணத்துக்கு அதிகமான பாதிப்பு ஏற்படலாம்னு சொல்லி முக்கியமா எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இந்த மேப்லேயே நாங்க பார்க்கிற நேரத்துல வந்து எனக்கு இரவு இந்த நேரத்துல வந்து பதவியவுக்கு மேல இந்த புயல் இருக்கு. இதுல இந்த கலர்ல காட்டப்பட்டிருக்கிற, கடுமையான நிறத்துல காட்டப்பட்டிருக்கிற பிரதேசங்களுக்கு தான் இந்த புயல் காரணமா அதிகமான பாதிப்பு இருக்கும்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இன்னும் இதுல நேற்று இருந்த நிலைமை எப்படி இருந்ததுன்னு சொல்லி நாங்க விளங்கி கொள்றதா இருந்தா, நேற்று இதே நேரத்துல இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இலங்கைக்கு இருந்தது. இலங்கையினுடைய ஒட்டுமொத்த பிரதேசங்களுக்கும் கடுமையான மழை வீழ்ச்சி கிடைக்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. குறிப்பா தம்புள்ளைக்கு பக்கத்துல தித்வான்னு சொல்லப்படுற இந்த புயல், இந்த மேப்ல வந்து நீங்க பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த புயல் வந்து மையம் கொண்டிருந்தது. நேற்று இதே நேரத்துல 8:30 9 மணி ஆகிற நேரத்துல வந்து இதே மாதிரியான இப்படியான ஒரு நிலைமை தான் இலங்கைக்கு இருந்தது. இன்றைக்கு அதே நேரத்துக்கு பார்க்குற நேரத்தில் அந்த புயல்ல வந்து ஒரு வித்தியாசம் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். புயல் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சிருக்கு. வெள்ளிக்கிழமை ஆகிற நேரத்துல வந்து இப்படி இருக்கு. தித்வா புயல் திருகோணமலைக்கு மேல இந்த நேரத்துல வந்து மையம் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரமாகிற நேரத்தில், நள்ளிரவாகிற நேரத்துல இந்த புயல் திருகோணமலைக்கு கொஞ்சம் மேல மையம் கொண்டிருந்தாலும் இதுல கடுமையான நிறத்துல காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பா வடமாகாணம், வடமாகாணத்தினுடைய பல பிரதேசங்களுக்கும் கடுமையான மழை வீழ்ச்சி நாளைக்கு அதிகாலை வரைக்கும் இருக்கும். பல இடங்கள்லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான அபாயம் இருக்கு. கடுமையான காற்றும் வீசக்கூடும் சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. சனிக்கிழமை ஒரு 9 மணி ஆகிற நேரத்தில், 9-10 மணி ஆகிற நேரத்தில் புயல் இலங்கையை விட்டு நகர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கும். 12 மணி ஆகினதுக்கு பிறகு, நாளைக்கு பகல் 12 மணிக்கு பிறகு இந்த மேப்ல காட்டப்பட்டிருக்கிற மாதிரி 2:30 ஆகிற நேரத்தில் புயல் இலங்கையை விட்டு நகர்ந்திருக்கும். இந்தியாவுக்கு பக்கத்தில் போயிருக்கும். 30ஆம் திகதி ஆகிற நேரத்தில் இந்தியாவுக்கு இந்த புயல் நகர்ந்து போகும் என்றதுதான் இதுவரைக்கும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அப்ப நாளைக்கு அதிகாலை வரைக்கும் இந்த புயலினுடைய தாக்கம்ன்றது இலங்கையினுடைய பல பிரதேசங்களுக்கும் இருக்கும். குறிப்பா வட மாகாணத்துக்கு இதனுடைய தாக்கம்ன்றது இன்றைக்கு இரவு நள்ளிரவும் நாளைக்கு அதிகாலை வரைக்கும் இதனுடைய தாக்கம்ன்றது இருக்கும்.
இந்த தாக்கம் காரணமா ஏற்கனவே சில இடங்களுக்கு வந்து வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. A9 வீதி மூடப்பட்டிருக்கு. நொச்சிமோட்டை பிரதேசத்துல 3 அடிக்கு நீர் தேங்கி இருக்கிறதால அந்த பகுதி மூலமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வவுனியாவிலிருந்து முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இந்த பிரதேசங்களுக்கான போக்குவரத்துன்றது தடைப்பட்டிருக்கு. ஏற்கனவே மத்திய மலைநாடு இலங்கையினுடைய மற்ற பிரதேசங்களுக்கு இடையிலான தொடர்புன்றது துண்டிக்கப்பட்டிருக்கிற மாதிரி வெளியிடங்களுக்கு போகவும் முடியாது, மத்திய மலைநாட்டுக்குள்ள வேற இடங்களை சேர்ந்த மக்கள் பிரவேசிக்கவும் முடியாது. அதே மாதிரி வடமாகாணமும் தென் மாகாணமும் கிட்டத்தட்ட பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். A9 வீதியினுடைய போக்குவரத்துன்றது நொச்சிமோட்டை பகுதியில துண்டிக்கப்பட்டிருக்கு, இல்லாட்டி தடைப்பட்டிருக்கு. வவுனியாவில் சில குளங்கள் ஏற்கனவே வெள்ள அபாய நிலைமை அடைஞ்சிருக்கு. பேராறு அணைக்கட்டுக்கு கீழ் பகுதியில் வாழ்ற மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. கிளிநொச்சி இரணைமடு கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கு. இராணுவத்தினுடைய உதவியோட, பாதுகாப்பு துறையினுடைய அரசு அதிகாரிகளினுடைய உதவியோட பொதுமக்களை வெளியேற்ற செயற்பாடு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில பல இடங்கள்லையும் வெள்ளம் தேங்கி இருக்கு. இந்த வீதிகளை பயன்படுத்துற மக்கள் அவதானமா செயற்படுங்கன்னு சொல்லி அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. மற்ற பக்கம் பார்க்கிற நேரத்துல குறிப்பா கம்பஹா மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. கம்பஹா மாவட்டத்தை சுற்றி இருக்கிற நகர பிரதேசமா இருக்கலாம், அதை சுற்றி இருக்கிற மக்களா இருக்கலாம், அந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியா 24 மணித்தியாலங்கள் வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் அவதானமா இருங்க, ஆபத்தான ஒரு நிலைமை எதிர்நோக்கி இருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. கம்பஹா பிரதேசம் அதை சுற்றி இருக்கிற குளங்களினுடைய நீர்மட்டம்ன்றது வரலாறு காணாத அளவுக்கு அபாய நிலைமை அண்மிச்சிருக்கின்ற செய்தியும் ஊடகங்கள்ல தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. இதை தவிர 2016ஆம் ஆண்டுல ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை விட இது வந்து அபாயமான ஒரு வெள்ளப்பெருக்கா இருக்கும்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. குறிப்பா கொழும்பு மாவட்டத்துக்கும் கொழும்புல இருக்கிற அதை சுற்றி இருக்கிற பிரதேசங்களுக்கும் களனி பிரதேச மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. 2016ஆம் ஆண்டுல மிக மோசமான ஒரு வெள்ளப்பெருக்கு கொழும்பு, களனி இந்த பிரதேசங்கள் ஏற்பட்டிருந்தது. அதை விட ஒரு மோசமான வெள்ளப்பெருக்கு இதனால ஏற்படலாம்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்படுற மக்களை தங்க வைக்கிறதுக்குன்னு சொல்லி சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆர் பிரேமதாச ஸ்டேடியம் கிட்டத்தட்ட 3000 மக்களை தங்க வைக்க முடியும். அந்த ஸ்டேடியத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பயன்படுத்துறதுக்கும் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு இக்கட்டான நிலையில் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானம். பாதிக்கப்பட்ட மக்களோட உயிருக்கு முன்னால வேற எதுவுமே பெருசு கிடையாதுன்ற மாதிரியான ஒரு நிலைமையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய நல்ல தீர்மானம் சொல்லியும் சொல்ல முடியும். ஏஎல் பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்ற செய்தியும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே திகதிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. திங்கட்கிழமை வழமை மாதிரி இந்த பரீட்சைகள் நடத்தப்படும் என்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு நேற்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட மறு அறிவித்தல் வரைக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் பிற்போடப்பட்டிருக்கு என்ற தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கு. 16ஆம் திகதி வரைக்கும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படாது. ஏற்கனவே திகதியில மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இப்ப 16ஆம் திகதி வரைக்கும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்ட திகதி என்றது மாற்றப்பட்டிருக்கு. விமான நிலையங்கள் சம்பந்தமாகவும் முக்கியமான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சில விமான சேவைகள் வந்து கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான விமானங்கள் பல விமான நிலையங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய திருவனந்தபுரம், கொச்சின், ஹம்பாந்தோட்டை விமான நிலையத்துக்கு சில விமான சேவைகள் திருப்பி விடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில விமான பயணங்கள்ல ஈடுபடுற பயணிகள் நேரத்தோட விமான நிலையத்துக்கு வாங்க, உங்களோட யாராவது உறவினர்களை கூட்டி வராதீங்கன்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. விமான பயணங்கள்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுத்தப்படுதா இல்லையான்றதை பற்றி உங்களுடைய டிக்கெட்ல வெப்சைட்ல வந்து செக் பண்ணி கொண்டு விமான நிலையத்துக்கு வாங்கன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வர்றவர்கள் அதிவேக வீதியை பயன்படுத்துறது நல்லதுன்னு சொல்லியும் விமான நிலையம் சார்பாகவும் ஒரு எச்சரிக்கை, ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இந்தியாவினுடைய உதவி பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்தியா உடனடியாகவே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்திருக்கு. ஏற்கனவே இலங்கைக்கு வந்திருக்கிற ரெண்டு கப்பல்கள் இருக்கு. INS Vikrant என்ற கப்பலும், அந்த கப்பல்ல வந்து ஒரு ஏர்கிராஃப்டும் இருக்கு. இந்த ஏர்கிராஃப்டையும் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை மீட்கிறதுக்கான நடவடிக்கையில ஈடுபடுத்துறதுக்குன்னு சொல்லியும் ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. INS Udayagiri என்று சொல்லப்பட்ட கப்பலும் INS Vikrant என்று சொல்லப்பட்ட ரெண்டு கப்பல்கள் ஏற்கனவே இலங்கைக்கு வந்திருந்தது. நேவியினுடைய ஒரு நிகழ்வுல கலந்து கொள்றதுக்குன்னு சொல்லி இந்த கப்பல்கள் ஏற்கனவே வந்திருந்தது. இந்த கப்பல்ல பெருந்தொகையான பொருட்கள் எப்படியும் இருக்கும். ஒரு பெரிய கப்பல் என்ற அடிப்படையில் அதில் இருக்கிற உணவுப் பொருட்கள், அத்தியாவசியமா அவசர மீட்பு நடவடிக்கைகளுக்கு தேவைப்படுற பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் என்று சொல்லி நிவாரணம் என்ற அடிப்படையில இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எந்த தருணத்திலையும் தேவையான உதவிகளை செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் சொல்லி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு செய்தியையும் கூட தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் விடுத்திருக்கிறார். பாகிஸ்தான் சார்பாகவும் இலங்கை மக்களோட நாங்க எல்லா தருணங்களையும் இருந்த மாதிரி இந்த தருணத்திலையும் இருப்போம் சொல்லி பாகிஸ்தானும் ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கு. ட்ரெயின் சேவைகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. சாதாரண பொது போக்குவரத்து வழமை மாதிரி முன்னெடுக்கப்படாது. ட்ரெயின் சேவைகள் கிடையாது. பல இடங்களுக்கான போக்குவரத்துன்றது பஸ் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல ஒரு பஸ்ல பயணம் செய்திருக்கிற 70 பேர் வெள்ளத்தில் அடிச்சு போயப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. வீடுகளினுடைய கூரைக்கு மேலேயும் மரத்திலையும் தொங்கிக் கொண்டிருந்த மக்கள் பல இடங்கள்ல இருந்தும் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில் 69 பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை வந்து உத்தியோகபூர்வமானது. உத்தியோகப்பற்ற விதத்துல வந்து உயிரிழப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகமா இருக்கலாம். சில இடங்கள்ல வந்து குடும்பம் குடும்பமா மண்மேடுகளுக்குள்ள பலருடைய சடலங்கள் இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. சோசியல் மீடியாவை நிறைய பேர் பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து தொடர்பாடல் வசதிகள் கிடையாது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு தருணத்துல எல்லாருமே சேர்ந்து, அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து செயற்படுறதுக்கும் ஆரம்பிச்சிருக்கிறது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு மாற்றம். அதே மாதிரி எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம, பாகுபாடும் இல்லாம மீட்பு நடவடிக்கையில மீட்பு நடவடிக்கை குழு ஈடுபட்டு வருது. சோசியல் மீடியாவை இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சோசியல் மீடியாவை பார்க்கிறவர்கள் கூட எந்த விதமான வித்தியாசமும் இன்றைய நாள்ல கிடையாது. இன்றைய நாட்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கிறதுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வருது. எல்லா இடங்கள்லையும் இருந்து மீட்பு நடவடிக்கைகள் துரிதமான விதத்துல முன்னெடுக்கப்பட்டு வருது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை செய்யறதுக்கு அரசாங்கம் இதுவரைக்கும் 1.2 பில்லியன் ரூபாவை ஒதுக்கி இருக்கு. இப்ப பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிற இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் சார்பா, இலங்கை கிரிக்கெட் அணி சார்பாகவும் அங்க இருக்கிற ஊழியர்கள் ஸ்டாஃப்ஸும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சுற்றுப்பயணத்துல கிடைக்கிற ஒட்டுமொத்தமான பணத்தையும் பாதிக்கப்பட்டிருக்கிற வெள்ளப்பெருக்குல பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்லி கிரிக்கெட் வீரர்களா இருந்தாலும் சரி, அவங்களோட பயணம் செய்திருக்கிற ஸ்டாஃப்ஸும் அந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்கன்றதும் உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டியது. இந்த மாதிரி பல நிறுவனங்கள், ஊடக நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கூட மீட்பு நடவடிக்கைகள், அது மாதிரி நிவாரண உதவிகள் செய்யறதுக்கும் முன் வந்திருக்கிறாங்க. தொடர்ச்சியா நாளைக்கு வரைக்கும் இந்த புயலினுடைய தாக்கம்ன்றது இலங்கையில் இருக்க போகுது. சனிக்கிழமைக்கு பிறகுதான் ஓரளவுக்கு வழமையான நிலைமை இருக்கும். அதுவும் கூட பல இடங்களில் ஏற்பட்டிருக்கிற சேதம் பாதிப்புகளை பொறுத்த வரைக்கும் இதிலிருந்து மீள்றதுக்கு வந்து ஒரு சில நாட்கள், ஒரு சில கிழமைகள் தேவைப்படும். தொடர்ச்சியான தீர்மானங்கள் அரசாங்கத்தாலையும் அறிவிக்கப்பட்டு வருது. பல இடங்கள்லையும் கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருது. சில மிக முக்கியமான தீர்மானங்கள் அரச நிறுவனங்கள், அரசாங்கம் சார்பா அறிவிக்கப்படுது. தொடர்ச்சியா செய்திகளை பார்த்து கொண்டிருங்க. சில இடங்கள்ல இருக்கிற மக்களுக்கு வந்து தொடர்ச்சியான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருது. குளங்களை அண்மிச்சிருக்கிற பிரதேசங்களை சேர்ந்த மக்கள் எந்த நேரத்திலையும் அவதானத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமானது. குறிப்பா வடமாகாணத்தை சேர்ந்த மக்கள் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, நாளைக்கு அதிகாலை வரைக்கும் இந்த வெள்ளப்பெருக்கு அனர்த்தம் சம்பந்தமா விழிப்போட செயற்பட வேண்டியது கட்டாயமானது. தொடர்ச்சியா செய்திகளை கேட்டுக்கொண்டிருங்க. முக்கியமான அறிவிப்புகள் எதிர்வரும் மணித்தியாலங்கள்ல வெளியிடப்படலாம். எல்லாரும் சேஃபா இருங்க. இன்னும் ஒரு வீடியோல நாங்க சந்திக்கலாம். வணக்கம்.